திருவம்பாவை பாடல் நான்கு இன்னம் புலர்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோ மௌவலவும் கண்ணை துயன் காலத்தை போகாதே விண்ணுக்கோரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணு கிணியானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு நின்று நீயிலோரம் பாவாய் பாடலின் பொருள் ஒளிசிந்தும் முத்துக்கலை போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்ற பெண்களிடம் உறங்கிய பெண் அதெல்லாம் இருக்கட்டும் பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களுடைய எல்லா தோழிகளும் வந்துவிட்டார்களா என்றால் எழுப்ப வந்தவர்களோ அடியே உன்னை எழுப்புவதற்காக வந்த தோழிகள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும் அதன் பின் எண்ணிக்கையே சொல்கிறோம் நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேலை இது இந்நேரத்தில் அவர்களை கொண்டிருக்க முடியுமா ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார் நீ எதிர்பார்த்த அளவிற்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்தனர்